எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா John Deere ஐம்பது நாற்பத்தஞ்சு டிங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்ட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்புறம் அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷனு, ப்ரைஸு மற்றும் கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம டீட்டெயில்ஸை பற்றி முழுசாக பார்க்கலாம். இந்த John Deere ஐம்பது நாற்பத்தஞ்சு டி பவர் ப்ரோ இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ஆறு ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு டியூவல் கிளச்சு, பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எண்பது பைசா கண்டிஷன் இருக்கும். பேக் டயர் உங்களுக்கு எழுபதுலேருந்து எண்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு வெறும் தொள்ளாயிரம் ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. வண்டி அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே உங்களுக்கு பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. வண்டியோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை சென்ட் பண்ணிங்கன்னா இதேமாரி இப்படி மேக் பண்ணி உங்களோட டிராக்டர் மற்றும் உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த John Deere ஐம்பது நாற்பத்தஞ்சு டியில் என்னென்ன யூசேஜுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னு உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு பிளேடு ரொட்டவேட்டர், முப்பத்தாறு பிளேடு ரொட்டவேட்டர்லாம் யூஸ் பண்ணிக்கலாங்க. மேலும் ஒம்பது ஒத்து கலப்பை பேலருக்கு ரொம்பவே உங்களுக்கு சூட்டபுளான வண்டிங்க. வண்டி டாப்பு ஊக்கப்பட்டு செட்டிங் எல்லாமே இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு உங்களுக்கு ஐந்து லட்சத்தி அறுபதாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.